உலகம் முழுதும் பறந்து விரிந்திருக்கும் ஏஆர்ஆர் கிளிக்ஸ் நண்பர்களை வரவேற்று வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நாம் இந்த வீடியோவில் ஜெயகாந்தன் அவர்களோட ஒரு பிடி சோறுன்ற கதையை கேட்க போகிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள் நான் போடுற கதைகளை உடனே கூட நீங்கள் கேட்கலாம் வாங்க கதைக்குள்ளே போகலாம் ஹே ஹே நானாம் அதோ விரலை சொடுக்கிக் கொண்டு குதித்தோடி வருகிறதே ஒரு கரிக்கட்டை அவன்தான் ராசாத்தியின் ஏக புத்திரனான மண்ணாங்கட்டி சிறுவன் பெண்ணார்காடு ஜில்லாவாசிகளை தவிர மற்றவர்களுக்கு பெயர் வேடிக்கையாய் தானிருக்கும் ராசாத்தின் இறந்து போன அப்பனின் பெயர் அது கிழவன் மீது கொண்ட ஊமை பாசம் இப்பொழுது மகன் மீது சொருகிறது இப்பொழுது மண்ணாங்கட்டிக்கு ஏக குஷி ஏன் தெரியுமா அடுத்த அடுப்பில் இருந்த சோற்றை திருடி தின்ற எக்களிப்புத்தான் பூட்டா திறப்பா பிளாட்பார வாழ்க்கை தானே நாய் வந்து வாய் வைத்தாலும் அடித்து துரத்துவாரில்லை அதுவும் இந்த திருட்டுக்கோட்டு பயில் பிறர் காணும்படியா அந்த காரியத்தை நடத்தியிருப்பான் பானையோடு தூக்கி கொண்டு தெருக்கோடியில் இருக்கும் அந்த பால் மண்டபத்துக்குத்தான் ஓடியிருப்பான் அது அவன் வாசஸ்தலம் முன்னே வெட்டி வெக்க எங்கடா போயிருந்த சோமாரி என்று வரவேட்டால் அவன் தாய் பராசாத்தி எமோ துட்டுமா ஹும் துட்டு குடுமா என்று அவள் சேலை முந்தானியை பிடித்து கொண்டு குதித்தான் சிறுவன் ராசாத்தி நிறைமாச கர்ப்பிணி அவன் இழுப்புக்கெல்லாம் அவள் ஈடு கொடுக்க முடியுமா அவன் இழுத்த இழுப்பில் கீழே விழ தெரிந்தால் சமாளித்து கொண்டு நின்ற வேகத்தில் ஆத்திரத்துடன் மண்ணாங்கட்டியின் முதுகில் இரண்டு அறை வைத்தாள் ஓன் உன்னை பாடையில் வைக்க என்னை இஸ்து தள்ள பாத்திய எங்கனாச்சும் ஒழிஞ்சு தொலைறது தானே துட்டு வேணுமா துட்டு இவன் அப்பா இங்கே கொட்டி வச்சிருக்கான் பாரு ஏமா எங்க அப்பா ஆறுமா ராசாத்தி என்ன பதில் சொல்லுவாள் அவளுக்கே தெரியாது இப்பொழுது வயிற்றில் இருப்பதற்கு தகப்பன் ஒரு நிமிஷம் எங்கோ நினைவு கூர்ந்து சாடையம்மன் கோவில் திருவிழாவில் சந்தித்து சில நாட்கள் உறவாடி இருந்த அந்த தாடிக்கார வளையல் வியாபாரியை அவன் முகத்தை அவன் சிரிப்பை அவனது சேஷ்டைகளை எல்லாம் மனசில் நினைத்து நிறுத்தி பார்த்தாள் அவள் முகத்தில் சிரிப்பு குழம்பியது அந்த ரகசியங்களெல்லாம் எல்லாம் மண்ணாங்கட்டிக்கு தெரியுமா என்ன இங்கே வாடா வாந்தி வேதியில போறவனே என்று பல்லை கடித்துக் கொண்டு அவனை எட்டி பிடிக்க கையை வீசினாள் ஒரே பாய்ச்சலில் அவள் பிடியிலிருந்து விலகி சென்ற சிறுவன் ஹே ஹை நானா என்று இரண்டு கைகளையும் தட்டி கொண்டு குதித்தான் வா வா புண்டங்கொட்டிக்க வருவல்ல என்று விரலை ஆட்டி பத்திரம் கூறினாள் ராசாத்தி நான் தான் துண்ணுட்டேனே என்று வயிற்றில் தாளம் தட்டியவர் ஏ பெரிசாக ஒரு ஏப்பம் விட்டு காண்பித்தான் மண்ணாங்கட்டியின் முதுகில் பின்னால் இருந்து பளீரென ஒரு அறை விழுந்தது தேவடியா பெத்த பேல வரவு தூக்கின்னு போயிருக்கிறவருக்கு சோறு எடுத்து வச்சா அதை திருடி தின்னுட்டு வந்து குதிக்கிறத பாரு என்று உருமியவாறை நின்றிருந்தால் மாறியாயி வாடி உத்தம பத்தினி பத்தினி படபடா பானை சட்டி லொடபடா என்று பச்சையான பழமொழியை நீட்டி மொழிக்கு சேலை தலைப்பை வரிந்து கொண்டு வந்தாள் ராசாதி ஐயா ஒன்றுங்கட்ட மூளைக்கு ரோசத்துக்கு குறைச்சல் இல்லை அப்படியே தொங்க தொங்க கட்டிக்குன்னு பெத்த மாதிரிதான் என்று முகவாயை தோளில் இடுத்து கொண்டு மாறி ஆமாம் உன்னை மாதிரி தொங்க தொங்க கட்டிக்கின்னு ஊர் மெஞ்சால் நல்லா தான் இருக்கும் என்று திருப்பி எடுத்தாள் ராசாத்தி ஆமாம் நான் போகும்போது இவ தான் வந்து விளக்கு பிடிச்ச மாதிரி தன்னை மாறிக்கு தன்னை பற்றி யாருக்கும் தெரியாது என்று துணிச்சல் ஏண்டி ஒரே முட்டை அலட்டிக்கிற ஒன்னு அட்ரஸ் பூரா என்கிட்ட இருக்குடி அன்னைக்கு சுதந்திரத்துக்கு முத நாள் மோர் மார்க்கெட்டுக்கு துளுக்கனோடு தெரியாதுன்னு நினைச்சுக்கினியா மாரிக்கு சுருக்கனு பொத்துக்கொண்டு கோபம் வந்து விட்டது மேலே எதுவும் பேச முடியாமல் இன்னாடி சொன்ன அவசாரி முண்ட என்று உரிமை கொண்டே ராசாத்தியின் கன்னத்தில் எட்டி அரைந்தாள் அடி என் ஜக்காளத்தி என்று மாரியாயின் கூந்தலை எட்டி பிடித்து சிம்பினாள் ராசாத்தி வலி பொறுக்க மாட்டால் நெஞ்சில் குத்தினாள் மாரி ராசாத்திக்கு வெறி அடங்கவில்லை கூந்தலை பிடித்த பிடிய விடாமல் சிம்பினாள் மாரியின் கையை வீச்சை காற்றை துழாவியது இரண்டொரு குத்து ராசாத்தியின் நெஞ்சில் விழுந்தன மூன்றாவது குத்து ராசாத்தியின் வயிற்றில் விழுந்த அடியே புல்லட்டா என்ற அலறலுடன் மாரியாயின் பிடரில் அறிந்து அவளை பிடித்து இழுத்தான் அப்பொழுதுதான் அங்கு வந்த மாரியின் புருஷன் மாணிக்கம் விலகி நின்ற இருவரின் முகத்திலும் கூந்தல் கலைந்து படிந்திருந்தது மூஸ் மூஸ் மூச்சு உழைத்தது ராசாத்தியின் ரவிக்கு கிழிந்து தொங்க அங்கமெல்லாம் வெளியே தெரிந்தன தனது பெரிய வயிற்றை அசைக்க முடியாமல் பெருமூச்செறிந்தாள் ராசாத்தி இன்னமே நீ என்ன பொம்பளையா பிசாசா வாயும் வௌருமாக இருந்துக்கின்னு இப்படியா பேயா அடிச்சுக்கிறிய படாத இடத்துல பட்டுதுன்னா என்ன ஆகுறது நான் ஒன்றுமே பண்ணல அண்ணே என்று அழ ஆரம்பித்தாள் ராசாத்தி கர்ப்பிணியான ராசாத்தி முகம் சிவந்து அழவும் மாணிக்கத்தின் மனசு என்னவோ போல் ஆகிவிட்டது போமே ராட்சசி என்று தன் மனைவியை பிடித்து இழுத்து தள்ளி கொண்டு போனான் மாணிக்கம் நீயும் வேற என்ன அடிக்கிறியா அடி அடி அந்த தேவடியா பெற்றது உனக்கு வச்சுருந்த சோத்தை துண்ணிட்டு போயிடுச்சு அதை கேட்க வந்தால் அவள் என்ன அங்கே போனவளே இங்கே போனவளேன்னு பேசுற நீ வேற என்ன அடிக்கிற நான் ஏன் தான் பொண்ணா பிறந்தனோ என்று நீட்டி முழக்கி ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து விட்டால் மாறி அதை வாரிக்கிட்டு கூட அதுதான் திருட்டு கொட்டா நிக்கிதே நான் எலும்ப முறிச்சு பாடுபட்டு கஞ்சி ஊத்துறேன் இப்படி திருடு தின்னுட்டு வம்பு வலிக்குதே வருதே இன்னைக்கு வரட்டும் கழுத்த முறிச்சு கூவ ஆத்துல நொந்திடுறேன் என்று கருவினாள் ராசாத்தி ராசாத்தியின் அடி வயிற்றில் சுருக்கென வலித்தது வயிற்றை அழுத்தி பிடித்து தனது கூட்டினுள் போய் படுத்துக்கொண்டாள் சட்டை பையில் இருந்த இரண்டனாவை தடவி பார்த்து கொண்டே நாஸ்டா பண்ணுவதற்காக டீக்கடையை நோக்கி நடந்தான் மாணிக்கம் இந்த சந்தடியில் மண்ணாங்கட்டி பெயர் எங்கே போனான் என்று யாரும் கவனிக்கவில்லை ராசாத்திக்கோ மாரியாய்க்கோ விபச்சாரம் என்பது தொழில் அல்ல அவர்கள் வாழும் பிளாட்பாரத்தின் எதிர்ப்புறத்தில் இருக்கும் விறகு கடையில் விறகு சுமந்து செல்வது லாரியில் வரும் விறகு கட்டைகளை இறக்கி கடைக்குள் அடுக்குவது இவைதான் பிரதான தொழில் அந்த வேலைகள் இல்லாத சமயத்தில் வேறு ஏதாவது கூலி வேலை அதுவும் இல்லாத சமயத்தில் மிகவும் வறட்சி ஏற்பட்டு நல்ல கிராக்கியும் சான்ஸும் அடைத்தால் வேறு ஏதாவது அந்த கோழிப்புறையில் படித்திருந்த ராசாத்தியின் அடிவயிற்றுக்குள் என்னவோ சிறுக்கென்றது குத்தி வாங்கியதும் ராசாத்தி நவுந்து கொடுத்தாள் கீழதொடு பற்களுக்கிடையில் மடிந்து கொடுத்தது நெற்றி சுருங்கிற்று வயிற்றில் வலியா பசியா கால்களை சற்று அகல விரித்து இடுப்பு சிலையை தளர்த்தி விட்டு கொண்டாள் இடுப்பை வளைத்து நெஞ்சை உயர்த்தி உடலை முறுக்கி கொடுத்தாள் பாதங்களை தரையில் உரசி உரசி எழுப்பிய ஒளி அவளுக்கு இதமாக இருந்தது திரும்பவும் தேய்த்து தேய்த்து பார்த்து கொண்டாள் வலியை பற்றி நினைவு இல்லை ஏதாவது கொஞ்சம் போன்ற எண்ணம் கொஞ்சமா கஞ்சியை கண்டு ரெண்டு நாள் ஆச்சு ஒரு பானை கஞ்சி இருந்தாலும் நட்டலாம் அவள் கண்கள் மூளையில் கவிழ்த்து வைக்க பின்னந்த மூளைப்பானையை நோக்கின பக்கத்தில் ஓட்டையான அரிசி பானை உருண்டு கிடந்தது பசி வயிற்றை மென்றது அவளுக்கு எரிச்சல் எரிச்சலாய் வந்தது ஒற்றை காலில் கிடந்த ஈய காப்பு தரதரவென தரையில் தேய்த்து கரையை பாதங்களை தேய்த்து கொண்டாள் அடி வயிற்றின் ஒரு பக்கத்தில் சில நிமிஷங்களுக்கு ஒருமுறை முறை சுருக்கென்ற புத்தல் வேறு அம்மாடி என்ற பெருமூச்சி ராசாத்தி ராசாத்தி என்ற குரல் கேட்கிறது மல்லாந்து கிடந்தவாறே தலையை நிமிர்த்துப் பார்க்கிறாள் ராசாத்தி மாரியாயி குனிந்து நின்றபடி தலையை மட்டும் குடிசைக்கு நிட்டுவாறு என்ன ராசாத்தி இடுப்பு வழியா என்று கேட்டார் ஹம் அதெல்லாம் ஒண்ணுமில்ல பசிதான் நேத்து ஒரு வாய் கஞ்சி குடிச்சாதான் இன்னைக்கு பூரா பட்டினி அதான் வயத்த என்னமோ பண்ணுது மாரியாய்க்கு மனசை என்னவோ செய்தது பாவம் வாயும் வயிறுமா இருக்கிற பொம்பளை பட்டினி கிடக்கலாமா ராசாத்தியின் குடிசைக்குள் நுழைந்து குனிந்து நின்றபடி ஒரு மருத்துவச்சு போல் அவளுடைய உடலை பரிசோதித்தாள் மாரியாயி இடுப்பு சிலையை தளர்த்தி அவிழ்த்து கருஞ்சி சிவின் மூட்டி நிற்கும் அவளுடைய அடி வயிற்று தடவி பார்த்தாள் வயிறு கனத்து உருண்டு திரண்டிருந்தது மேல் வயிறு தளர்ந்து போய் சுருங்கி விரிந்து மேலும் கிழும் ஏறி இறங்கி கொண்டிருந்தது ராசாத்தின் அடிவயிற்றை தடவி கொண்டே இருந்தாள் மாரியாயி அந்த வயிற்றுக்குள் ஒரு புதிய உயிர் ஒரு பச்சை பசும் சிசு இருக்கிறது என்ற உணர்ச்சியால் மாரியாயிக்கு உடல் முழுதும் புல்லரித்தது இது இடுப்பு வழி போலிதான் இருக்கு ஆஸ்பத்திரிக்கு போய்டேன் என்று கூறினாள் மாரியாய் அட நீ ஒன்னு எனக்கு தெரியாதா மாசம் எட்டு தானே ஆச்சு சடையம்மா கோயிலு திருநா அப்பதானே தரிச்சது ஆவணி ஒண்ணு புரட்டாசி ரெண்டு என்று கணக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பசிதான் என்றாள் ராசாத்தி நான் என்ன பண்ண சோறு கூட இல்லையே அரிசி இருக்கு அடுப்பை பத்த வச்சு கஞ்சி கூட காய்ச்சிடலாம் லாரி நிறைய விறகு வந்து நிக்கிதே இப்ப விட்டா இன்னும் ரெண்டு நாளைக்கு காசை கண்ணால காண முடியாது என்று முணங்கி கொண்டேன் நின்றாள் மாரியாய் அரிசி இருக்கா என்று தலையை நிமித்தி எழுந்து உட்கார்ந்து கொண்டாள் ராசாத்தி இருக்கு உன்னால கஞ்சி காய்ச்சிக்க முடியுமா ஓ அதெல்லாம் முடியும் சீக்கிரம் கொண்டா என்றவாறு சரிந்த கூந்தலை முடிந்து கொண்டாள் கணுக்காலில் ஏறி இருந்த ஈயக்காப்பை இழுத்து விட்டு கொண்டாள் அவிழ்ந்து திறந்து கிடந்த ரவிக்கை இழுத்து முடித்து உட்கார்ந்தவாறே சேலையும் இடிப்பில் சுற்றி கொண்டாள் அந்த குடிசையில் நிற்க முடியாது ராசாத்தி நல்ல உயரம் என்பது மட்டுமல்ல குடிசையும் ரொம்ப தாழ்ந்தது தானே உதட்டை மடித்து கடித்துக்கொண்டு மெல்ல நகர்ந்து குடிசைக்கு வெளியே வந்ததும் நிமிர்ந்து எழுந்து நின்றாள் அம்மாடி தான் என்னமா கணக்கிறது மாரியாயி பழம்பானையில் இருந்த அரிசியை ஒரு தகர குவளையில் கொட்டி ராசாத்தியிடம் கொடுத்துவிட்டு மூளைக்கு ஒன்றாய் சிதறிக் கிடந்த அடுப்பு கற்களை குடிசைக்கு வெளியே சேர்த்து வைத்து அடுப்புக்கு பக்கத்தில் கிடந்த சுள்ளிக்கட்டிலிருந்து ஒரு பிடியை சுள்ளியே இழுத்து ராசாத்தியிடம் கொடுத்தாள் சீக்கிரம் காய்ச்சி குடி நான் போயிட்டு வந்துடுறேன் என்று குரல் கொடுத்து கொண்டே விறகு கடையை நோக்கி ஓடினான் மாரியாயி உரண்டு கிடந்த சோற்றை பானையை கொண்டு தண்ணீர் பிடிக்க போனாள் ராசாத்தி குழாய் அடியில் ஒரே கூட்டம் ராசாத்தியினால் நிற்க முடியவில்லை ஒரு கால் மட்டும் விட நடுங்கிற்று அடி வயிற்றில் சுருக்கென்ற அந்த வலி அம்மா என்று பெருமூச்சு விட்டபடி உட்கார்ந்து விட்டாள் பாவம் புள்ளத்தாச்சு பொம்பள ஒரு பானை தண்ணி விடேன் என்றாள் ஒருத்தி தண்ணீர் பிடித்து கொண்டிருந்த பெண் ராசாத்தியை பார்த்தாள் ஒரு பானை வேணா பாதி நிறைஞ்சா போதும் என்றாள் ராசாத்தி அவள் பசிக்கு எவ்வளவு நேரம் காத்திருக்க முடியாது என்பது மட்டுமல்ல அவள் வலிக்கு ஒரு பானை தண்ணீரை சுமக்கவும் முடியாது அல்லவா சரி இந்த பாவம் நீ ஏன் காத்து கிடக்கணும் என்று தன் பானையில் இருந்த தண்ணீரை ராசாத்தியின் பானையில் ஊற்றினால் அவள் பானையை தூக்கி இடிப்பில் வைக்கும்போது ராசாத்தியின் நெற்றி சுருங்கிற்று பற்களை கடிக்கும்போது நெரு நெரு என்று சத்தம் கேட்டது ஒரு கால் மட்டும் வெட நல்கிற்று அதோ இன்னும் பத்தடி வைத்தால் அவளுடைய இடத்திற்கு போய்விடலாம் ஒன்று ரெண்டு மூணு இடுப்பில் பானை நிற்க மாட்டேன் என்கிறது கை வலிக்கிறது காலில் நடுக்கம் அதிகரிக்கிறது பானை நழுவி கீழே விழுந்து விடாமல் அப்பா பாதி வழியிலே பானையை இறக்கி கீழே வைத்துவிட்டு உட்கார்ந்து கொண்டாள் தலையை அண்ணாந்து வானத்தை நோக்கி ஒரு பெருமூச்சு காப்பு தர தரவன உரசும்படி பாதங்களை தரையில் தேய்த்து கொள்கிறார் லேசாகத்தான் அம்மா வயிற்றில் என்ன பசியா வலியா இரண்டும் தான் இல்லை இல்லை பசிதான் அது அடுப்பு இருக்கிறது அரிசி இருக்கிறது சுள்ளி இருக்கிறது தீப்பெட்டி அந்த தட்டியில் சொருகி வச்சேனே இருக்கும் போய் பத்த வச்சு அரிசியை போட்டு காய்ச்சி அந்த கஞ்சி கலயத்தில் ஊத்தி உப்பும் அதுவும் இருக்கும் அரிசி பானையில் ஒரு பொட்டானம் போட்டு வச்சது எங்கே போயிடும் அது கூடவே அந்த பாதி எலுமிச்ச ஊறுகாய் துண்டு உம் அதையும் கடிச்சுக்குன்னு சூடா ஒரு பல்லா கஞ்சி குடிச்சா அவள் வாயெல்லாம் நீர் சுரந்தது எழுந்தாள் தண்ணீர் பானையை விசுக்கன தூக்கி இடிப்பில் வைத்து கொண்டு நடந்தாள் அடுப்பின் மீது பானையை வைத்து சுள்ளிகளை பற்ற வைத்தாள் அடுப்பு புகைந்தது கண்ணெல்லாம் எரிச்சல் குனிஞ்சு ஊதினா தீ பிடிச்சிருக்கும் அவளால் குனிய முடியவில்லை அப்புறம் கஞ்சி வயிறு பூமியில் படாமல் ஒரு காலை மண்டியிட்டு ஊன்றி ஒரு கையை தரையில் தாங்கி கொண்டு ஒரு மூச்சு இழுத்து ஊதினாள் தபக்கென்று அடுப்பில் தீ சுழன்று எரிந்தது ஒரு கணம் அவள் தலையும் சுழன்றது அப்பாடா ஒரு வழியா தண்ணி கொதி வந்துடுச்சு அரிசியை கழுவி கொட்டி ஒரு உடைந்த சட்டியினால் பானையை மூடினாள் வெளித்தள்ளிய நெருப்பு துண்டுகளை மீண்டும் அடுப்பின் வாய்க்குள் தள்ளி மேலும் சுள்ளிகளை சொறினாள் பட் பட் என்று தீப்பொறிகள் வெடித்து சிதறின அவள் முகமெல்லாம் வியர்வை முத்துக்கள் துளிர்த்தது வழிந்தன பரட்டை கூந்தல் கலைந்து நெற்றியிலும் முகத்திலும் வழிந்த வியர்வை ஒட்டி கொண்டது அவளுக்கு இப்பொழுது அதெல்லாம் கவலை இல்லை ஒரு வாய் கஞ்சி ஒரு பிடி சோறு அப்பா என்று படுத்து கொள்ள வேண்டும் அவ்வளவுதான் சலவிளவென்ற சத்தம் பானைக்குள் இருந்து ஒழித்தது மூடி இருந்த சோற்று பானையின் வாயிலிருந்து பொங்கி வழிந்த நுரைத்த கஞ்சி அடிப்பிற்குள் வடிந்து ஒழிகியது சொரு என்ற சப்தம் கேட்டதும் ராசாத்தி அவசர அவசரமாய் பானை முடியை முந்தானையால் பிடித்து எடுத்து கீழே வைத்தாள் வெண்ணிற கஞ்சி சோற்று பருக்கைகள் சுழன்று புரண்டு கொதித்து கொண்டிருந்தன மட்டமான பூங்கல் அரிசி கஞ்சி கொதிக்கும் போது கமைந்து பரவும் மனம் இருக்கிறதே ஒரு முறை நெஞ்சி விரிய மூச்சை இழுத்து அந்த வாசனையை அனுபவித்தாள் ராசாத்தி கஞ்சியின் மனம் அவள் அடிவயிறு வரை சென்று குபு குபு என பசியை கிளறியது கஞ்சி குடிச்சு மூணு நாள் ஆச்சே பரபரவென்று உள்ளே சென்று அரிசி பானையில் கிடந்த உப்பு பொட்டணத்தையும் ஊறுகாய் துண்டையும் எடுத்து கொண்டு வந்து அடுப்பின் முன்னே வைத்து விட்டு மூளையில் உருண்டு கிடந்த கஞ்சி கலையத்தை எடுத்து பானையில் இருந்த தண்ணீரை ஊற்றி சுத்தமாக கழுவினாள் அடுப்பில் இருந்த சுள்ளி எல்லாம் எரிந்து தணிந்து விட்டது மூங்கில் தட்டி ஓரமாய் சற்று நேரம் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டாள் அங்கமெல்லாம் தளர்ந்து சுழன்று விடுவது போல் சலித்தது வறண்டு உலர்ந்து போன உதடுகளை நக்கிக் கொடுத்து கொண்டாள் மெல்ல நகர்ந்து பானையை இறக்கி களையத்தில் கஞ்சியை ஊற்றினாள் சற்று ஆரட்டும் என்று கஞ்சி களையத்தை கையில் எடுத்து குனிந்து ஊதினாள் ஊதும்போது அவள் வாயில் சுரந்த உமிழ்நீர் உதடுகளில் வழிந்தது பக்கத்தில் இருந்த ஊறுகாய் துண்டில் கொஞ்சம் தொட்டு நக்கி கொண்டாள் ச என்று சப்பு கொட்டிக்கொண்டே அதே பொழுதில் கீழதட்டை மடித்து கடித்து நெற்றியை சுருக்கி இடுப்பை வளைத்து நெளிந்தாள் என்ன பசியா வலியா ஒரு வாய் கஞ்சியை குடிச்சு ஒரு பிடி சோத்தையும் தின்னா எல்லாம் சரியா போயிடும் அப்படானு நிம்மதியா தூங்கலாம் ஊர்கால் பொட்டணத்தை பிரித்து வைத்து கொண்டு கஞ்சி நிறைந்த தகர குவளையில் வாய் வைத்து உறிஞ்ச போகும் சமயம் ஹே ஹே நானாம் என்ற குரல் அவள் அருகே ஒழித்தது மென்னியை பிடித்து அழுத்தியது எனக்குமா எனக்குமா கஞ்சி என்று அவள் எதிரே நின்று குதிக்க ஆரம்பித்தான் மண்ணாங்கட்டி சிறுவன் அவன் கையில் இருந்த கிழிந்த காற்றாடி காற்றில் அடித்து சென்றது கூட அவனுக்கு தெரியவில்லை அவனை கண்டவுடன் ராசாத்திக்கு மத்தியானம் நடந்த சம்பவமும் அதன் விளைவாய் எழுந்த சச்சரவும் நினைவுக்கு வரவே ஆத்திரம் குமிரி பொங்கியது முடியாது என் கையால உனக்கு ஒரு பிடி சோறு போட மாட்டேன் எங்காவது ஒழிஞ்சு போ மூஞ்சியிலே முழிக்காத என்று ராட்சசி போல் கத்தினாள் கஞ்சி கொடுமா ஐயா எம்மா என்று முரண்டாடி நான் மண்ணாங்கட்டி நீ என்ன பண்ணினாலும் சரி உனக்கு ஒண்ணும் தர முடியாது போ திருட்டு மூதேவி எங்கேயாவது போய் திருடு துண்ணுடா ஐயா எம்மா முடியாது இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி என்று இருந்த கஞ்சியை ஒரு புறம் தள்ளி வைத்து மூடிவிட்டு காவலுக்கு உட்கார்ந்து கொண்டாள் ராசாதி ஐயைய பசிக்குதே எம்மாடி பசிக்குதே என்று தரையில் புரண்டு அழுது கல்லூலி மங்கத்தனம் பண்ணினான் சிறுவன் ராசாத்தியின் ஆத்திரம் எல்லாம் இருந்த சொல்லி குச்சியை எடுத்து தரையில் விழுந்து புரண்டு அழுது கொண்டிருந்த மண்ணாங்கட்டியின் முதுகில் விளாசினாள் சிறுவன் குய்யோ முய்யோ என்று கதறி கொண்டு ஓடினான் திரும்பி வந்தா பலி வச்சிருவேன் எங்கேயாவது ஒழிஞ்சு போ போனமே என்று கருவியவாறு குச்சியை விட்டு அடி வயிற்றில் சுருக்கென்றது பற்களை கடித்துக் கொண்டாள் பசியா வலியா சனியை தின்றப்போ எம மாதிரி மென்னியை பிடிக்க வந்துடுச்சு என்று முணங்கி கொண்டே குடிசையின் தட்டி ஓரமாக திரும்பி உட்கார்ந்து கஞ்சி கலையத்தை அருகில் இழுத்தாள் எம்மா ஹம் என்று சினுங்கி கொண்டே மறுபடியும் அவள் பின்புறம் வந்து நின்றான் மன்னங்கட்டி ஹூ முடியாது அவள் அவனை திரும்பி கூட பார்க்கவில்லை மண்ணாங்கட்டிக்கு கோபம் மூண்டது அவன் கண்கள் தாயை கஞ்சி கலையத்தை வெறித்து விழித்தன அம்மா தறியா மாட்டியா என்று அதட்டி கூவினான் நீ என்ன கொன்னாலும் சரி தன் மகனின் அதட்டல எண்ணி உள்ளூரே சிரித்து கொண்டே கஞ்சி கலையத்தில் கையை விட்டு துழாவி ஒரு கவலம் சோற்றை வாய் அருகே கொண்டு போனாள் எனக்குமா எனக்கு என்று அவள் கையில் இருந்த கலையத்தை பாழ்ந்து பிடுங்கினான் கையால் ஓங்கி ஓங்கி அடித்தாள் அவன் ஓவென்று பிடியாய் பறிக்க முயன்றான் இந்த மல்லுக்கட்டில் கலாயத்தில் இருந்த கஞ்சியெல்லாம் கீழே கவிழ்ந்து விட்டது ஒரு கணம் இருவரும் திகைத்தனர் அவனை எட்டி பிடிக்க வெறி கொண்டு பாய்ந்தாள் ராசாத்தி அவன் தப்பி விட்டான் அட நீ அழிஞ்சு போயிடுவ உன்னை பாம்பு நீ மண்ணா போயிடுவ சடையம்மாவுக்கு உன்னை வெட்டி பலி கொடுக்க என்று அழுதவாறே சபித்தாள் ராசாத்தி அவன் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அழுது கொண்டே தரையில் சிந்திய கஞ்சி சொற்றை கை நிறைய அள்ளிக்கொண்டு கொண்டு எடுத்தான் ஓட்டம் அடப்பாவி நீ அழிஞ்சு போவ என்று பற்களை கடித்து கூவிக்கொண்டே கையில் இருந்த கஞ்சி கலையத்தை அவன் ஓடிய திசையில் வீசி எரிந்து ஓவென்று அலறி அழுதாள் தரையில் மோதிய கலையும் நொறுங்கி பெத்த வயத்தில் என்று ஒப்பாரி வைத்து கொண்டு படார் படார் என்று முகத்திலும் மார்பிலும் அரைந்து கொண்டாள் ஒரு கணம் அவள் விழிகளில் வெறுத்தி சுழண்டன உயிரை கையில் பிடித்து கொண்டு சிரமப்பட்டு காய்ச்சிய கஞ்சியெல்லாம் ததறி தரையில் சிதறி போய் விட்டதே அட தெய்வமே என்று அலறி மடாரென சாய்ந்தாள் புரண்டு புரண்டு அழுதாள் திடீரென இடுப்புக்கு கீழே அழகு கொண்டு குத்தி வாங்கியது போன்ற வேதனை ஐயோ வென்று அலறிய ராசாத்தி நிலைமையை உணர்ந்து கொண்டாள் இடுப்பு வழிதான் அவளால் நகர முடியவில்லை மார்பில் என்னவோ அடைத்தது மேல் வயிற்றில் யாரோ மிதிப்பது போல் மூச்சு முட்டியது வயிற்றில் குடல் எல்லாம் கழண்டு சரிவது போல் என்னமோ புரண்டது காலும் கையும் விரைத்து கொண்டன கால்களை தரையில் உதைத்து உதைத்து தேய்த்து கொண்டாள் கைகளால் தரையை பிராண்டினாள் உதட்டை கடித்து வாயெல்லாம் ரத்தம் ஐயோ அம்மா கடவுளே சடையம்மா தாயே என்று என்னென்னவோ பிதற்றினாள் பிரார்த்தித்து கொண்டே விரைத்த கால்களை விலக்கி விலக்கி பின்னிக் கொண்டன பாதங்களை தரையில் வெறி கொண்டு தேய்க்கும் போது காலில் கிடந்த ஈய காப்பு இழுபட்டு தேய்ந்தது இனி பிழைப்பதாவது செத்துதான் போயிடுவோம் என்று தோன்றியது அவளுக்கு ஒருவாய் கஞ்சிக்குத்தான் பெற்ற மகனை அடித்து விரட்டிவிட்ட தலையை பீத்துக்கொண்டு அடைய மண்ணாங்கட்டி என் கண்ணு நான் செத்து से, से, போயிடுவேண்டா என்று உரத்த குரலில் ஓவென கதறி அழுதாள் அந்த ஒரே அலறலில் பின்னி கிடந்த அவள் கால்கள் பீய்த்து கொண்டு விலகின அந்த வேகத்தில் ஒற்றை காலில் கிடந்த அந்த ஈயக்காப்பு காலை விட்டு கழன்று உருண்டு ஓடி எங்கோ விழுந்தது ராசாத்தின் அலறல் லாரியில் விறகு இறக்கி கொண்டிருந்த மாரியாயின் செவிகளுக்கு எட்டியது அவ்வளவுதான் கையில் இருந்த விறகை கீழே போட்டுவிட்டு ஓட்டமாய் ஓடி அவளை தொடர்ந்து ஒரு சிறு கும்பலே வந்தது ராசாத்தி என்று கூவிக்கண்டே குடிசைக்குள் நுழைந்தால் ஆம்பளை நீ ஏன் என்று சிறுவர்களை எல்லாம் விரட்டினர் சில பெண்கள் ராசாத்தி ராசாத்தி என்ற குரல்கள் பதில் இல்லை ஐயோ ராசாத்தி என்று அவள் முகத்தை பிடித்து கொண்டு அலறினால் மாரியாயி ராசாத்தியின் கண்கள் சற்றே திறந்தன உதடுகள் கோணி கோணி வலித்தன கண்ணு மண்ணாங்கட்டி கண்ணு மண்ணாங்கட்டி என தலையில் சாய்ந்தது ராசாத்தியின் தலைமாட்டில் விளக்கொன்று ஏற்றி வைக்கப்பட்டது அவள் உடல் மீது அவள் உடலிலிருந்து பெருக்கெடுத்த உதிர வெள்ளத்தில் குழம்பி கிடந்த உயிரற்ற பிண்டத்தின் மீதும் அந்த அகல் விளக்கின் ஒளியும் அங்கே சூழ்ந்திருந்த மனிதர்களின் நிழலும் ஆடி சிதைந்து படிந்து படந்தன திடீரென அடி எம் புறவி ராசாத்தி என்ற மாரியாயின் ஒப்பாரி குரல் பயங்கரமாக ஓலமிட்டது இரவெல்லாம் எங்கோ கிடந்து தூங்கிவிட்டு பகலெல்லாம் எங்கெங்கோ அலைந்து திரிந்த பின் மாலையில் தாயிடம் திரும்பிக் கொண்டிருந்தான் மண்ணாங்கட்டி தெருமுனையில் வரும்போதே குடிசைக்கு பக்கத்தில் கூடி நின்ற கூட்டத்தை பார்த்து விட்டு ஓடோடி வந்தான் கூட்டத்தை விலக்கி கொண்டு தாயை பார்த்தது எம்மா என்று அலறி வீழ்ந்தான் எம்மா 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 இதே குரல் நாள் முழுதும் விம்மி விம்மி ஒலித்தது மண்ணாங்கட்டி சிலையாய் அமர்ந்திருந்தான் கேவி கேவி மூச்சு இழைத்தது பிரமை தட்டி பொறி கலங்கி உட்கார்ந்திருந்த அவனை கட்டி பிடித்து கொண்டு கதறி அழுதாள் மாரியாயி அவனை கதற கதற விட்டு அவன் தாய் போய்விட்டாள் இல்லை தூக்கி கொண்டு போய்விட்டார்கள் இரும்பு மாரியாயின் அடுப்பு புகைந்து அடங்கிவிட்டது புருஷனுக்கு சோறு போட்டாள் அவள் மனசில் என்னவோ திக்கென்றது பாவம் இனிமே எங்க போய் அம்மா பசிக்குது சோறு போடுன்னு கேட்பான் மண்ணாங்கட்டியை பார்த்து கூட்டியா மச்சான் அவனை பார்க்காம என்னால ஒரு பிடி சோறு துண்ண முடியாது என்று அழுதால் மாறி சோற்றுத்தட்டில் கையை உதறி விட்டு மாணிக்கம் எழுந்து ஓடினான் அதோ அதோ டே மண்ணாங்கட்டி என்று கூவிக்கொண்டே ஓடுகிறான் ஆனால் அது வேறு யாரோ டே மண்ணாங்கட்டிய பாத்தியாடா இல்லைய அவனை பாத்தியா உஹும் நீ பாத்தியா சுடுகாட்டுக்கு போறேன்னு போனா சுடுகாடா மண்ணாங்கட்டி மண்ணாங்கட்டி மாணிக்கம் ஓட்டமும் நடையுமாக சுடுகாட்டுக்கு சென்று கொண்டிருந்தான் போகும் வழியில் அதோ சடையம்மன் கோவில் யார் அது அவனா மண்ணாங்கட்டியா மண்ணாங்கட்டி ஆமாம் அவனேதான் ஓடி வந்த மாணிக்கம் அவனை வாரி அணைத்து கொண்டான் வாடா போவோம் என்று அவனை இழுத்தான் மாணிக்க உணர்ச்சிகள் வெடித்து சிதறி குழம்பிய குரலில் அலறியவாறே மாணிக்கத்தை இறுக தழுவி கொண்டான் மண்ணாங்கட்டி என் கண்ணில்ல அழுவதடா என்று ஆறுதல் கூறிய மாணிக்கத்தின் கண்களிலிருந்து நீர் பெருகியது சாப்பிடுறா என் கண்ணில்ல சட்டியிலே சோற்றை பிசைந்து கொண்டு கெஞ்சினான் மாறி அவன் மௌனமாய் வான பழத்தை வெறித்து நோக்கியவாறு அமர்ந்திருந்தான் உன் சாப்பிடுமா என்று ஒரு பிடி சோற்றை அவன் வாய் அருகே கொண்டு போனால் மாறி அவன் அவள் முகத்தை உற்று பார்த்தான் உணர்ச்சியற்ற வெறித்த பார்வை அவன் கை அவள் கையிலிருந்து ஒரு பிடி சோற்றை வாங்கியது விழிகள் அந்த கவலச் சோற்றை வெறித்தன வெறித்த விழிகளில் நீர் சுரந்தது கையில் இருந்த சோற்றை அருகே இருந்த தகரை போட்டு கந்த துணியால் மூடி ஒரு பக்கம் வைத்தான் என்னடா இது எடுத்து துண்ணு அது அது எங்க அம்மாவுக்கு குறும்புத்தனமும் துடி துடிப்பும் குடிகோடி போய் சாந்தமும் ஏக்கமும் நிறைந்த அவன் கண்கள் மீண்டும் வானத்தை வெறித்தன கண்களில் நீர் பல என்னடா அப்படி பாக்குற என்று அவனை பிடித்து உலுக்கினால் மாறி அம்மா அம்மா அழுகையின் குரல் கரகரக்க மாரியை பிடித்து அணைத்து கொண்டு கதறினான் மண்ணாங்கட்டி மவனே என்று அவனை உச்சி மோந்து இருக தழுவி அழுதால் மாறி அம்மா மவனே மவனே என்று கதை முடிந்தது இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்